மக்களுக்காக இத்தனை ஆண்டு காலமாக நீ போராடிய நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவு உண்டு, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை நடக்கும். ஒரு கேள்வியை நாங்கள் வைக்கிறேன் எங்களுக்கு முன்னதாக. யாரும் கூட்டணி இல்லைன்னு சொல்கிற நீங்கள், யாரும் யாரும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி இருக்கு நீங்கள்.
ஆ ஆஹா,
இப்போ இந்த முறை உங்களோட பயணிக்கிற கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், தலித் மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பீங்களா?
அது கொடுத்துருக்கமே. நீங்கள் யாரோடும் கூட்டணி இல்லைன்னு இல்லை, நான் தான் பெரிய கூட்டணி வச்சுருக்கேன். எட்டு கோடி மக்களோடு பெரிய கூட்டணி வச்சுருக்கிறது நான் தான் வச்சுருக்கேன். நீங்கள் சொல்கிற கட்சிகள் கட்சிகளோடு நம்ம வைக்க முடியாது. ஏன்னா இருக்கிற கட்சி காங்கிரஸ், பாரதிய ஜனதா, பிஜேபி, இந்த திமுக, அதிமுக, இது நாலுமே நமக்கு சம அளவு எதிரி தான். காங்கிரஸ் நம்ம இனத்தின் எதிரி, பாரதிய ஜனதா மனித குலத்தின் எதிரியாக நம்ம நாம் தமிழர் கட்சி எங்கள் கட்சி பார்க்குது. திமுக அதிமுகவுக்கு பெரிய வேறுபாடு அல்ல, காங்கிரஸ் பிஜேபிக்கு பெரிய வேறுபாடு அல்ல. எந்த இடத்துலையுமே ஒரு கொள்கையிலையும் மாற்று இல்லை பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும், திமுகவுக்கும் அதிமுகவுக்கும். கொடியில் வண்ணம் மாறும், கொள்கையில் என்ன மாறாது. உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? அதனால இவர்களோடு நம்ம கூட்டு வைக்க முடியாது. நம்ம ஊழல் லஞ்சமற்ற உண்மையும் நேர்மையுமான ஆட்சிங்கிறோம். யாரோட சேர்ந்து வைக்கலாம்? யாரை சேர்த்துக்கிட்டு வைக்கலாம்? வைக்க முடியாது. இப்போ இதனால நம்ம என்ன சொல்கிறோம், இப்போ கிறிஸ்தவருக்கு இடம் அவ்வளோதானே, தேர்தலை நிற்க எங்கள் கட்சியில் இருக்க பிள்ளைகளுக்கு கொடுத்துட்றேன். இந்த நிற்கிறத என் தங்கச்சி நிற்கலையா, இந்த என் மகன் ஜேக்கப் நிற்கலையா? இஸ்லாமியருக்கு இடம் பன்னெண்டு இடம் கொடுக்குறோம், பன்னெண்டு பதினோரு இடத்துக்கு மேலே கொடுக்குறோம். என் கட்சியில் இருக்க பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம். மற்றவங்க என்கிட்ட சீட்டுக்காக வருவாங்க, என் கூட நிற்கிற பிள்ளை இந்த நாட்டுக்காக நிற்கிதுங்க, அதுகளுக்கு கொடுக்குறேன். கூட்டணி இப்போ நீங்கள் வருவேன் சீமா கூட தான் வருவேன்னு சொன்னால் கழுத்தை பிடிச்சி தள்ளுறதில்ல, வாங்கங்கிறது தான். ஆனால் யாரும் வரலை, வரமாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நாம் சொல்கிறதுல இப்போ ஆடு மாடு வளர்த்தலை வேளாண்மை செய்தலை அரசு பணியாக மாற்றுவேன்னா சிரிக்கிறான். ஆனால் சிரிச்சிட்டு போய் பால் தான் குடிக்கிறான், கறி தான் சாப்பிட்றான். உங்களுக்கு புரியுதா? அப்போ அதனால நம்ம கொள்கை கோட்பாடுகளை ஏற்று ஏற்போம். ஆனால் திராவிட கட்சிகளை ஏற்க தயாராக இல்லை. இந்திய கட்சிகளோடு நாம் சேரவோ ஏற்கவோ தயாராக இல்லை. இது நாளுக்கும் மாற்றாதான் நாங்கள் இது வச்சுருக்கோம். அவன் இந்தியே, இவன் திராவிடன், நான் தமிழன், எங்கள் தேசம் தமிழ் தேசம், இது வேற அரசியல். அவர்களுக்கு பெரியார் ஒரே ஒரு பெரியார், என் இனத்தின் ஒவ்வொருவரும் எங்களுக்கு பெரியார். உங்களுக்கு புரியுதா? இவர் ஒரு பெரியார், நேற்று ஒரு பெரியாரை போற்றிருக்கு, இன்னொரு பல பெரியார்கள் இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு நமக்கும் ஓராயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்குது, அதனால சேர முடியாது.